சபரிமலையில் கூட்டம் அதிகரித்து காணப்படுவதால் இருபது மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இருபது மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றனர். இது தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
சூர்யா, பார்த்தோம்னா மகர விளக்கையொட்டி சபரிமலையில கூட்ட நெரிசல் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த வந்து காவல்துறையும் திருவிதாங்கூர் தேவஸ்தானம் வந்து பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக வருகிற ப பத்தாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை உடனடி முன்பதிவு வந்து ரத்து செய்து செய்யப்பட்டுள்ளது. அதே போல வந்து பதினாலாம் பதினாலாம் தேதி வந்து ஐம்பதாயிரம் பேரும், அதே போல வந்து பதினைந்தாம் தேதி வந்து நாற்பதாயிரம் பக்தர்களும் மட்டுமே தரிசனத்துக்கு ஆன்லைன் முன்பதிவானது வழங்கப்பட்டுள்ளது. வரும் பதினைந்தாம் தேதி வந்து மகர விளக்கு பூஜை நடைபெறுவதை ஒட்டி சபரிமலைக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கையானது அதிகரிக்க தொடங்கியுள்ளது. நேற்று சபரிமலையில மட்டும் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்றும் வந்து அதிகாலை முதலே வந்து சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கையானது அதிகரித்துள்ளது. இதனால வந்து பம்பையிலிருந்து சன்னிதானத்திற்கு பக்தர்கள் வந்து கூட்டம் கூட்டமாக அனுப்பப்படுகின்றனர். பம்பையிலிருந்து பாரம்பரிய பாதையில் செல்லும் ஐயப்ப பக்தர்கள் வந்து நீண்ட வரிசையில் சுமார் பதினாறு முதல் இருபது இருபது மணி நேரம் வந்து காத்திருந்து தரிசனம் செய்யும் சூழல் தற்போது ஏற்பட்டுள்ளது. அதே போல வந்து நடைபந்த நடைபந்து மரக்கூட்டம் வரை வந்து பக்தர்கள் வந்து நீண்ட வரிசையில வந்து காத்திருக்காங்க. சபரிமலைக்கு வந்து கடந்த இரண்டு மூன்று தினங்களாக வந்து குழந்தைகள், பெண்கள் மற்றும் வந்து முதியோர்களின் வருகையானது அதிகரித்துள்ளது. இதுவரையில் வந்து சபரிமலைக்கு வந்து முப்பத்தி மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்திருப்பதாக தேவ தேவசம் போர்டானது தெரிவித்துள்ளது. கூட்டம் அதிகரிப்பு காரணமாக வந்து பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதே போல வந்து பக்தர்களுக்கு தேவசம் போர்டு மற்றும் பிற துறைகள் வந்து குடிநீர், சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு போன்றவற்றில் வந்து மும்முரமாக கவனமானது செலுத்தி வருகிறார்கள். மகர விளக்கு சமயத்தில் வந்து சாமி சாமி தரிசனம் பக்தர்கள் வந்து மகர ஜோதியை காண்பதற்காக மலைப்பகுதியில் வந்து கூடாரம் அமைத்து குழுக்களாக தங்கி இருப்பது கடந்த காலங்களில் வழக்கம். இதனால வந்து மகர விளக்கு அன்று வந்து சபரிமலையில வந்து கூட்ட நெரிசல் வந்து ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. இதை தவிர்க்க வந்து கேரள வனத்துறை வந்து பல்வேறு கட்டுப்பாடுகளை வந்து விதித்துள்ளது. அதன்படி மகர ஜோதியை முன்னிட்டு சாமி தரிசனத்துக்கு வரும் பக்தர்களின் வந்து வனப்பகுதியில வந்து கூடாரம் அமைத்து தங்கக்கூடாதுன்னு, அதே போல வந்து தரிசனம் முடிந்த உடனே மலையிறங்க வேண்டும் அப்படின்னு, இதில் மீறுபவர்கள் மீது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல வந்து மகர ஜோதி தினத்துல வந்து ஜோதியை காண வந்து பக்தர்கள் வந்து மர மரத்தின் மீது ஏறி அமர்ந்து பார்ப்பதை வந்து தவிர்க்க வேண்டும். அதே போல வந்து நோயாளிகள், குழந்தைகள், பெண்கள் ஆகியோர் வந்து இந்த பாரம்பரிய நடைபாதையை தேர்வு செய்வதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு வனப்பாதை வனத்துறை சார்பில் வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. காட்டு பகுதிகளில் வந்து வன விலங்குகள் வந்து உணவு வழங்கக்கூடாது, வன வனப்பகுதியை வந்து கழிப்பிடமாக பயன்படுத்தக்கூடாது. அதே போல வந்து வனப்பகுதிக்குள்ள வந்து பிளாஸ்டிக் பொருட்களை வந்து கொண்டு செல்வதை தவிர்க்க வேணும் அப்படின்னு பல்வேறு கட்டுப்பாடுகளை வந்து வனத்துறை வந்து ஐயப்ப பக்தர்களுக்கு விதித்துள்ளது. சூர்யா.
சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இருபது மணி நேரம் வரை காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி விக்னேஷ்.